வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இந்த காலத்துக்கேற்ப அந்த காலத்து ராஜாக்களும் மந்திரிகளும் கழுதையும் விவசாயியும் பங்கேற்ற ஒரு அழகான புத்துணர்வு ஊட்டும் கதை. அந்த காலத்தில் ஒரு அழகான ஊர், கிராமங்கள். அங்கே வந்து ஒரு ராஜான்னு இருந்தாலே ராஜா கீழே மந்திரிகள் சபைகள் இருக்கும். இது வந்து இந்த காலத்தில் வந்து எப்படியோ அமைச்சர்கள் இருக்காங்களோ அந்த காலத்தில் அதேமாரி ஒரு ராஜா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து புத்துணர்வு ஊட்டுறதுக்கு, அறிவுரை சொல்கிறதுக்கு, அவர்களுக்கு நல்லது கெட்டது நாளைக்கு அடுத்து நடக்க போகிறத எடுத்து சொல்கிறதுக்கு தான் அமைச்சர்கள் பதவி. ஏண்டா நான் ராசாவுக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதனால் வந்து அமைச்சர்கள் இருந்தால் அவங்க வந்து அடுத்தடுத்து நாட்டுக்காரன் படையெடுக்கிறாங்களா, நல்லது வருது கெட்டது வருது, இந்த செய்தியை வந்து ராஜாட்ட எடுத்து சொல்கிறதுக்காக வேண்டி அறிவுள்ள மந்திரிகள் அந்த காலத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கும் மாதம் ஒரு நாள் ராஜா வேட்டைக்கு போன முடிவு பண்ணிட்டு மந்திரி கூப்பிட்றாரு. மந்திரி கூப்பிட்டு, என்ன ஐயா மந்திரி ஐயா, இன்றைக்கி நான் வேட்டைக்கு போகிறேன், மழை வருமா வராதுன்னு பார்த்து சொல்லுங்கள் மந்திரி யாரேன்னு சொல்கிறாரு. இவர் போய் பார்த்துட்டு அதை வந்து பார்த்துட்டு வேதங்கள்லாம் பார்த்துட்டு, ராஜா இன்றைக்கி மந்திரி சொல்கிறாரு, ராஜா இன்றைக்கி மழை வராது, நீங்கள் வந்து வேட்டைக்கு போகலாம் அப்படின்ட்டார். அப்படியே ராஜா என்ன பண்ணிட்டார், பரிவாரத்தோடு எல்லாத்தையும் செட்டப் பண்ணி வேட்டைக்கு கிளம்பிட்டார் காட்டுக்கு. போய்க்கிருக்கும் மோசேவு எதிர்த்தாப்புல ஒரு விவசாயி கோமண துணியோட, ஒரு தலையில் ஒரு சட்டியோட, தோளில் ஒரு மம்டியோட கழுதையை பிடிச்சிக்கிட்டு வாரார். எதுக்க இவர் என்ன ராஜா அப்படி பரிவாரத்தோடு அப்படி வேட்டைக்கு போகிறாரே, மழை வர போதே அப்படின்னு சொல்லி மேகம் சூழ்ந்ததை பார்த்துட்டு அந்த ராஜாவை தடுக்கிறாரு. ஐயா ராஜா ஐயா, நீங்கள் வேட்டைக்கு போகாதீங்க, மழை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறார். ஏ போயா, எங்கள் நாட்டு மந்திரியை சொல்லிட்டாரு மழை வராதுன்னு, நீ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவசாயி பேச்சை கேட்காம வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போன கொஞ்ச நேரத்தில் என்ன செய்யுது, மழை சூழ்ந்து பெரிய மழை பெஞ்சிருது. ராஜா தொப்பு தொப்பாக நனைஞ்சு வர்றாரு. நனைஞ்சு எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு பொழைச்சி வந்து மன்னர் இங்கே வந்துடுறார், மந்திரி சபைக்கு வந்துடுறார், நாட்டுக்கு வந்துடுறாரு. நாட்டுக்கு வந்தோடனே அவருக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை, நம்ம மந்திரி சொன்னையா மழை வராதுன்னு நடக்கலை, ஒரு விவசாயி சொன்னால் நம்ம தடுத்தியா நம்ம கேட்காம போனால் மழை வந்துருச்சு. அப்போ அங்கே உள்ள காவலரை கூப்பிட்டு போய் அந்த விவசாயியை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. விவசாயியை கூப்பிட்டுக்கன்ட்டாங்க. விவசாயி ஐயா, எங்கள் மந்திரி சொன்னார் மழை வராதுன்ட்டு, அது நடக்கலை, நீங்கள் மழை வரும்னு சொன்னீங்க, அது நடந்துருச்சு, எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன். எங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் வெந்த கஞ்சியை குடிச்சுப்புட்டு நாங்கள் படுத்து கிடக்கோம், எங்களுக்கு தெரியாதுயா, எங்கள் கழுதைக்கு தெரியாதான்னு சொன்னிச்சு. கழுதைக்கு எப்படி தெரியும்? ஐயா நீங்கள் வார மோசம் ஒரு கழுதையை பிடிச்சி வந்தேன்ல, அந்த கழுதை காது முன்னாடி இப்படி வச்சுருந்தா மழை வரும்யா, இதை எத்தனையோ வாட்டி பரிசோதனை பண்ணி பார்த்துருக்கோம், அதை வச்சு சொன்னையான்னு சொல்லிட்டார். அப்படியே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி. என்னடா ஒரு மழை வர விஷயம் ஒரு கழுதைக்கு தெரிஞ்சு வச்சா. அப்போ என்ன பண்ணிட்டார், ஏற்கனவே இருக்க மந்திரியை தூக்கிட்டார். அந்த கழுதையை உட்கார வச்சிட்டார் மந்திரியாக. உட்கார வச்சோடனே இப்போ இன்றைக்கி உள்ள காலத்தில், அந்த காலத்தில் ராசா, இந்த காலத்தில் பிரதமர், மந்திரி, முதலமைச்சர், அது கீழே தான் வந்து அமைச்சர் இருக்காங்க. அமைச்சர்களை எதுக்காக போடுறாங்க? நம்மளால் வந்து எல்லாத்தையும் போய் உற்று பார்க்க முடியாது, எல்லாத்தையும் பார்க்க முடியாது, கண்காணிக்க முடியாது. நம்ம கீழே வந்து ஆள் இருந்தாங்கன்னா அவங்க நல்ல கட்டை நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம நாட்டு மக்கள் நல்லா செய்யலாம்ன்றது அந்த காலத்து அமைச்சர் சபையும் இந்த காலத்து மந்திரி பதவியும். ஆனால் இன்றைக்கி அப்படி நடக்குதா? எங்கேயாச்சும் எந்த மாநிலத்தாச்சும் எந்த நாட்டிலேயாச்சும் எந்த உலகத்தாச்சும் நடக்குதா? இல்லை, கிடையாது. அதாவது கண்டதை சுருட்ட, அதாவது கோடீஸ்வரனாகி போவதுடைய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு செய்கிறதுக்காக, நல்லது செய்கிறதுக்காக இன்றைக்கி நாட்டில் யாரும் நானேன்றே இல்லை. எல்லாம் அதை கண்ணில் கண்டது கண்ணில் கண்டதே கோலம், கண்டதே காட்சி என்று அதாவது சுருட்டி கொண்டு அதாவது வேலையை தான் பார்க்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காண்டி இன்றைக்கி யாருமே நானுன்று வரவே இல்லை. எல்லாம் ஒரு சூழல் அரசியலுக்கு வர்றதுக்கு மொதல் எல்லாம் நானும் நீ நல்லது செய்யணும்னு சொல்கிறாங்க. தவிர வந்த பின்னாடி யாரும் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. எங்கே எந்த திட்டம் போடலாம், அந்த திட்டத்தில் நம்ம எவ்வளோ பலன், அதைத்தான் நினைக்கிறாங்களே. இன்றைக்கி மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக நாட்டில் யாருமே இல்லை. இதை என்றைக்கு நம்ம எல்லாம் சிந்திக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம எல்லாம் விழிப்புணர்வாக நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு எல்லாம் அமைக்க முடியும். அது வரைக்கும் எல்லாத்துக்கும் கோஷம் போட்டுட்டு நம்மளும் மந்திரி சபை மாரி போய்க்கே இருக்க வேண்டியதுதான். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாயுமே வெல்லும்.